வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் திரு டெல்லி ஆர் ராஜகோபாலன் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம் சேதுராமன். நமஸ்காரம். சௌக்கியமா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
சார்? சில விஷயங்கள் பத்தி உங்ககிட்ட கேட்டா சரியா இருக்குங்கிறதால உங்களை தொடர்பு கொண்டிருக்கேன் சார். முதல் விஷயம் வந்து இந்த நிதி ஆயோக் கூட்டத்துல வந்து தமிழக முதலமைச்சர் வந்து கலந்துக்கல. இந்த கலந்துக்காம இருக்கிறதால பிரதமர் அலுவலகத்திலையும் சரி இல்ல பாஜகவிலையும் சரி எந்த மாதிரியான விளைவுகளை இது உருவாக்கும்னு நினைக்கிறீங்க?
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லி பிரயாணத்தை ரத்து செய்தது தமிழக எட்டு கோடி மக்களுக்கும் நாற்பது எம்பிக்கள் தேர்ந்தெடுத்த தமிழகத்திற்கும் செய்த பச்சை துரோகம் என்று தான் சொல்கிறேன். எது இருப்பினும் ஸ்ரீ ஐயர் அவர்களுடைய வேண்டுகோள் இணங்க, ஸ்ரீ ஐயருடைய ஆணைக்கு இணங்க எந்த வீடியோவை ஆரம்பித்தாலும் ஒரு மந்திரத்தை ஓதி அல்லது ஒரு ஆண்டவனை பிரார்த்தித்து, இப்ப பாருங்க சில கிராமத்துல எல்லாம் கிராம தேவதை இருக்கும், அதுக்கு உடுக்க அடி உடுக்க அடிச்சுதான் வர வைப்பாங்க. அது நிறைய பேர் சமையல் பொங்கல்லாம் பண்ணி போடுவாங்க நடு ரோட்ல வச்சு. அவ்வளவு பக்தி இல்லை தமிழகம், ஆன்மீக பூமியான தமிழகம். அங்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் நீதியால் நல்ல பக்தர் வாழுமூர் என்று சொல்லி மதுரையும் ஸ்ரீவில்லிபுத்தூரையும் பற்பல தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஸ்தலங்களை எல்லாம் வைணவத்தலம், சைவத்தலம் மற்றும் என்ன கிராம தேவதைக்கு இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் வேற எதுக்குமே கிடையாது. அதனாலதான் அன்ன வயல் பொதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை என்றெல்லாம் இருக்கிறார்கள் திருப்பாவை. சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமை அடியே போற்றும் பொருள்களா பெற்றமை தொன்னு குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது என்றெல்லாம் சுத்த தமிழில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூதாதையர் பாட்டனார் வருவதற்கு முன்பாக தமிழகத்திற்கு நன்றாக செய்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் பன்னிரண்டு ஆழ்வார்களும் செய்த சேவை என்பது மட்டற்ற ஒரு எல்லைக்கு அட்பாட்பட்டது. திமுக அதற்கு திராவிட மாடல்லாம் எப்போ அழிஞ்சு போச்சு. முதல்ல ஆரம்பிச்சது முழுக்க முழுக்க இந்த மாதிரி அறுபத்தி மூணு நாயன்மார்கள். அதைத்தான் கபாலீஸ்வரர் கோவிலும் சைதாப்பேட்டை காரணீஸ்வரர் கோவிலும் வருடத்திற்கு ஒரு முறை அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வருகிறார்கள். அதுதான் முக்கியத்துவம். ஆக மொத்தம் தமிழகம் ஒரு ஆன்மீக பூமி என்பதை சொல்லி இனி தாங்கள் அரசியல் கேள்வி கேட்கலாம். அது என்ன இது சொல்லனா சி என்ன என்ன கோச்சுப்பார் நாளைக்கு.
நிச்சயமா சார். சார், அந்த முதல் கேள்வியை திரும்ப ரிப்பீட் பண்றேன். அதாவது பிரதமர் அந்த ஒரு கூட்டத்துல, நிதி ஆயோக் கூட்டத்துல தமிழக முதலமைச்சர் கலந்துக்கல. அதுக்கு பல்வேறு காரணங்களை இவர் அடுக்கி சொல்லியிருக்காரு. ஒரு தனி வீடியோவும் போட்டிருப்பார், நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் சொல்லக்கூடிய காரணங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? பிரதமர் அலுவலகத்துல இது எந்த மாதிரியான தாக்கத்தை உருவாக்கும்னு நினைக்கிறேன்?
பிரதமர் அலுவலகத்தில் தாக்கத்தை உருவாக்குகிறதோ இல்லையோ சேதுராமன், தமிழக மக்களிடையே ஒரு கிளர்ச்சி உண்டாக்கி விட்டது. அம்மையார் ஜெயலலிதாவும் ஐயா கருணாநிதியும் இருந்த பொழுது இதே மாதிரி பிளானிங் கமிஷன் நித்தி ஆயோக் கூட்டத்திற்கெல்லாம் அழைப்பு வந்த போது தடங்கியது கிடையாது, தயங்கியது கிடையாது, ஒத்தி போட்டது கிடையாது, வராமல் இருந்தது கிடையாது. அவர்களெல்லாம் உடல் நலம் நன்றாக இருந்தார்கள். அந்த பின்னணியில் பார்த்தார் அம்மையார் ஜெயலலிதா சண்டை போட்டுட்டு சில திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வாங்கியிருக்கார். இந்த நிதி ஆயோக் கூட்டத்தினுடைய முக்கிய தத்துவம் என்ன என்று கேட்டால், இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா நூறாவது வருடத்தை சுதந்திர தினத்தை கொண்டாடும் இடத்தில் விக்சித் பாரத் என்று பிரதமருடைய அந்த நூதன திட்டத்திற்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு வருடங்களில் எதை எதையெல்லாம் சாதிக்க வேண்டும், எதை எதையெல்லாம் முன்னோட்டி முன்னோட்டியாக காண வேண்டும், சில projects, planning of districts, planning of state, அதெல்லாம் பற்றியிருக்காங்க. வயது முதியோர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க? இப்போ வந்து ஆவரேஜ் ஏஜ் இருபத்தி ஒன்பது, அப்போ இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆவரேஜ் ஏஜ் முப்பத்தி ஒன்பது ஆயிரம். ஸோ அப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சுகாதார வசதி எப்படி பெற வேண்டும் என்றெல்லாம் ஒரு யோசனை திட்டங்கள் தான் இது நிதி ஆயோக்கில் செய்யப்பட்டது. தமிழகத்திற்கு என்னென்ன திட்டம் வேண்டும் என்பதை சொல்லாமல் மிஸ்டர் நரேந்திர மோடி பிரதமர் அமைச்சரை காண்பதற்கு சகி, அதாவது ஒரு விரோதத்தின் காரணமாகத்தான் மு க ஸ்டாலின் வராமல் இருந்தார் என்று பாஜகவினர் நினைக்கின்றனர். பாஜகவிற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தையும் நாற்பது எம்பிக்களையும் கண்டாலே சகிக்கல. ஏன்னா எல்லாரையும் பேண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வேஷ்டி கட்டினதை சனாதனத்தை பத்தி கேட்கறாங்க, நார்த் இந்தியாவில் உட்காந்து எல்லாரும் வேஷ்டி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவே திராவிட மாடல். அது வேஷ்டி கட்டின்னு வர எம்பிக்களை குறைஞ்சிட்டாங்க. இப்போ மலையாளத்துக்காரரும் ஆந்திராக்காரர்களும் கர்நாடகாக்காரர்களும் கட்டிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்காரர் எவனும் கட்டிக்கிறது கிடையாது, எல்லாம் வேஷ்டியில மாத்திட்டாங்க. ஆக மொத்தம் நாங்கள் கேட்ட கேள்விக்கு மத்திய பிரதமர் செயலகத்திலும் மத்திய பாஜக தமிழகத்திற்கு தமிழ் நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்த பச்சை துரோகம் என்று தான் வர்ணிக்கிறார்கள். நேற்று பாருங்க, இந்தி கூட்டணியிலிருந்து மம்தா பானர்ஜி ஒண்டி தான் போயிருக்காங்க. மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்கால வெஸ்ட் பெங்காலை பத்தி பேசுவதற்காக சொல்லிட்டு வெளிநடப்பு செய்து விட்டார், தன் மைக் ஆஃப் பண்ணிட்டாங்கன்ட்டு. இது ஒரு டிராமா பண்ண. ஏன்னா ராகுல் காந்திக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துடக்கூடாது, மு க ஸ்டாலினுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கூடாது. இப்ப பாருங்க, நியூஸ் முழுக்க மம்தா பானர்ஜி மேல போக்கஸ் ஆயிடுது. வட இந்தியாவில் மு க ஸ்டாலின் அறிவிப்பு தமிழகத்தில் பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்களே தவிர வட இந்தியாவில் ஒரு பேப்பர்ல கூட வரவே இல்லை.
சோ இதுதான் கருத்து. மம்தா பானர்ஜி செய்த மாதிரி மிஸ்டர் எம் கே ஸ்டாலின் வந்து எல்லாரும் வெளிநடப்பு செய்திருக்கலாம். அம்மையார் ஜெயலலிதா தான் செஞ்சாங்க. பாய்காட் பண்றதுக்கு இந்த ஒருவேளை இவருக்கு உடல்நிலை சரியில்லையோ என்பதை கூட பாஜகவினர் ஒரு ஒரு மனது கவலையுடன் தெரிவிக்கிறார்கள் சேதுராமன்.
சார், அவர் வந்து தன்னோட வீடியோலயே ஒண்ணு தெளிவா சொல்லியிருந்தாரு. அதாவது நான் வந்து நிதிநிலை அறிக்கையில சேர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிலதெல்லாம் சமூக ஊடக வழியா, ட்விட்டர் வழியா பகிர்ந்துகிட்டேன். ஆனா அது சம்பந்தப்பட்டு அதை சம்பந்தப்படுத்தி எந்த விஷயத்தையும் நிதிநிலை அறிக்கையில சொல்லல. தமிழக அரசை வந்து இவங்க சுத்தமா அதை கண்டுக்கல, அதனாலதான் நான் வந்து அந்த விவாத அதாவது அந்த கூட்டத்துக்கு நான் செல்லல அப்படின்னு சொல்றாரு. அது கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தக்கதாக தானே இருக்கு.
ஏற்றுக்கொள்ளதான். அப்போ அதுக்குத்தான் டாக்டர் ஜிதேந்தர் சிங் என்று பிரதமர் செயலகத்தில் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய டாக்டர் ஜிதேந்தர் சிங் தமிழ் தெரிந்தவர். தமிழ்நாட்டினுடைய ஸ்டான்லி காலேஜில் தான் அவர் மருத்துவம் படித்தார். அவர் ஜம்மு காஷ்மீரிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் லோக்சபாவிற்கு அவர் தமிழகத்தில் விளக்கமாக கூறியிருக்கிறார். தமிழகத்திற்குத்தான் நிறைய திட்டங்களை மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கிறது என்று பட்டியல் படுத்தியிருக்கிறார். எத்தனையோ திட்டங்களை சொல்லி இருக்கிறார். திருப்பூர் விஷயத்திலிருந்தும் கோயம்புத்தூரிலிருந்தும் நெடுஞ்சாலையிலிருந்தும் அதாவது ராணுவ தொழிற்சாலைகள் தான் லிஸ்டே கொடுத்திருக்காரு. அதை அனைத்து பத்திரிகைகளும் பிரதிநிதியுமாய் டெலிவிஷன்லயும் வந்தது, யூடியூப்லயும் பார்த்தேன் நான். அதை தவிர மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாருன்னா, ட்விட்டர் மூலமாகவும் சோசியல் மீடியா மூலமா உங்களுக்கு பணம் வருமாங்க சார்? எங்க பிரைம் மினிஸ்டர் பார்க்கறதுக்கு தயங்குகிறீர்கள்? அவர் பார்த்தா என்ன, மூன்றாவது முறையாக யார் வரக்கூடாதோ அவர்களை நாங்கள் எதிர்ப்போம் சொன்னார். வந்துட்டாரு மு க ஸ்டாலினுக்கு எதிர்த்து நரேந்திர மோடி. ஸ்டாலின் அழைக்கிறேன் என்றார். ஸ்டாலின் எங்க அழைக்கிறார்? கள்ளக்குறிச்சிக்கு அழைச்சாரா? நாற்பது ஐம்பது பேர் செத்து போனதுக்கு சாராயம் குடிக்க அழைக்கிறாரா? இதெல்லாம் கேட்பாங்கல்ல. சோ ஆக மொத்தம் மு க ஸ்டாலினுடைய வீடியோ என்பது நிராகரிக்கப்பட வேண்டியது என்பதைத்தான் மத்திய பாஜகவினர் விளக்கமாக தெல்ல தெளிவாக கூறுகிறார்கள். அதைத்தான் ஸ்ரீ ஐயருடைய பி குரு தமிழில் நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். சேதுராமன்.
சார், அடுத்த விஷயம் வந்து இந்த அக்னிவீர் திட்டத்தை பத்தி பிரதமர் பேசியிருக்காரு. எங்கன்னா கார்கில் நினைவு தினம் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு தினத்துல பேசியிருக்காரு. இந்த திட்டம் வந்து ஒரு அவசியமான திட்டம், ஆர்ம்டு போர்சஸ் வந்து நல்ல வலிமையாக்கக்கூடிய திட்டம், இதை தேவையில்லாம அரசியலாக்குகிறார்கள் எதிர்கட்சிகள்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி
அக்னிவீர் திட்டத்தை பற்றி மல்லிகார்ஜுன் கார்கேயும் சரி மற்றும் மற்ற காங்கிரஸ் தலைவர்களும் சரி பேசுவதை கண்டிப்பாக சமூக வலைதளங்களில் பலர் எதிர்த்தாலும் ஒன்றே ஒன்று நிச்சயம், அக்னிவீர் சமாச்சாரத்தில் கண்டிப்பாக மத்திய அரசு நிலையை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். ஒன்று. இரண்டாவது, தங்களுக்கும் தெரியும், போக போக வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை இராணுவம் சந்திக்க வேண்டியிருக்கும், அதற்கு இளமை தலைமை தேவை என்பதை எல்லாம் அடுத்து வரக்கூடிய பத்து வருடங்களில் இந்தியாவில் நேரடியாக போர் கிடையாது. எல்லாமே நியூக்ளியர் வெப்பன்ஸ், சைபர் டெரரிசம் ஸ்கைல தான் இருக்க போகுதுங்க. ஆகாசத்தில் தான் போர் இருக்க போகிறது. தரை போரெல்லாம் நின்று போயிடுச்சு. அந்த ஓல்டு கான்செப்ட் அதெல்லாம் அதையெல்லாம் நினைத்துதான் கார்கில் என்ற இடத்தில் தான் அடல் பிகாரி வாஜ்பாய் பிரதமராக இருந்த பொழுது அவர் வெற்றி சின்னமான அந்த கார்கில் இருந்து நரக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய சில திட்டங்களை தீர்த்த வேண்டும் என்று கே சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையில் ஒரு தமிழகர் தான் அந்த அந்த கமிட்டிக்கு தலைமை தாங்கினார். அந்த கமிட்டியில் கே சுப்பிரமணியம் அறிவுரை வழங்கியது அக்னிபத் திட்டத்தை பற்றித்தான். அது காங்கிரஸ் கிடப்பில் போட்டு வைத்தது. மற்ற கங்க காங்கிரஸ் கட்சியினர் அதை எதிர்க்கவில்லை. ஆனால் நரேந்திர மோடி வந்த பிறகு அந்த திட்டத்திற்கு உத்து புத்துயிர் கொடுத்தார். அந்த சே கே சுப்பிரமணியம் யார் என்று கேட்டால் டாக்டர் ஜெய்சங்கருடைய தகப்பனார், அயல் உறவுத்துறை அமைச்சருடைய தகப்பனார். அவர் ஒரு தமிழ்நாடு கேடர் ஐஏஎஸ் ஆபீசர். அவ்வளவு பெருமைப்பட்ட அந்த விஷயத்தில், கார்கில் விஷயத்தில் கண்டிப்பாக கே சுப்பிரமணியத்தினுடைய பற்பல திட்ட ஆலோசனைகளையும் ரெக்கமெண்டேஷன்ஸ் பரிந்துரைகளையும் மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு விட்டது. அதன் பேரில் தான் சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃப் போன்றவர்கள் எல்லாம் இதை ஆரம்பித்து இளைஞர்களை தூக்கி வைத்து இராணுவத்தில் வர வேண்டும் என்று. இந்தியாவில் எட்டு கமாண்ட்மெண்ட்ஸ் இருக்குங்க, எட்டு பிரிவுகள் இராணுவத்தில். அவர்கள் எட்டுக்கு நல்ல ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் ஆயிடுச்சு, மூணு வருஷம் முடிஞ்சாச்சு, ஒண்ணும் பண்ணிக்க முடியாது இனிமேல். ஆனாலும் பிரதமர் பேசி ஏன் கார்கிலை தேர்ந்தெடுத்தார் என்றால் கே சுப்பிரமணியத்து ரிப்போர்ட்டை பற்றி பேசுவதற்காகவும், வருடா வருடம் தீபாவளிக்கும் கார்கில் திவசத்திற்கும், அதாவது கார்கில் திவஸ் என்று பெயர் அதற்கு, அந்த இடத்திற்கும் நரேந்திர மோடி சென்றது மகத்தானது. ஆனால் அந்த அந்த கூட்டத்தில் பாகிஸ்தானை அவர் எச்சரித்திருக்கிறார். இளைஞர்களுக்கு ஊக்குவிக்க வேண்டிய அக்னிவீர் சட்டத்தை பற்றி பேசியிருக்கிறார். அதில் ஏன் அவர் இப்பொழுது பேசினார் என்றால், இராணுவத்திலேயே ஒரு சிறு கமிட்டி போட்டிருக்கிறார்கள். அந்த கமிட்டியில் வரக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸ் இப்பொழுது அக்னிவீருக்கு நான்கு வருட திட்டத்தை ஏழு வருடமாக பத்து வருடமாக செய்யலாம், ஐம்பது லட்சம் என்பதை ஒரு கோடி ஆக்கலாம், அவர்களுக்கு லேவு சம்பந்தமாகவும் அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு மத்திய மாநில அரசுகளில் இருக்கக்கூடிய காவல்துறையில் சேர்த்துக் கொள்ளலாம், அவர்களுக்கு என்று தொழில் ஊக்குவிக்க செய்யலாம் என்றெல்லாம். அது ஒரு உடற்பயிற்சியை தவிர பொதுமக்களுக்கு இராணுவத்தில் நடக்கக்கூடியதை தெரிந்து கொள்வதற்கான ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது அதில். அதுதான் பற்பல. எங்க இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளம் நேயர்கள் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்னிவீர் திட்டத்திற்கு தயவு செய்து அப்ளை செய்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பற்பல நகரங்களில் பயிற்சி பெற்று இராணுவத்தில் சேர்ந்தீர்களே ஆனால் தங்களுக்கு லாபம் வரும். கண்டிப்பாக இன்சூரன்ஸ், போன்றவைகள் எல்லாம் தங்களுக்கு வரும் என்று சொல்லி அந்த மாதிரி திட்டத்தை புதுப்பிப்பதற்காகத்தான் நரேந்திர மோடி அன்று பேசினார் என்பதைத்தான் என் கருத்தாக பதிவு செய்கிறேன். சேது,
சார், அடுத்த விஷயம், உத்தரப்பிரதேச பாஜகல என்ன சார் நடக்குது? ஏன்னா உத்தரப்பிரதேச முதல்வர் யோகிக்கும் பாஜக தலைமைக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதா தெரியுது. ஊடகங்கள்லாம் அதை தான் சொல்லுது. உண்மையான நிலவரம் என்ன சார்?
உண்மையான நிலவரம் கருத்து வேறுபாடு இருக்கத்தான் இருக்கிறது. சேதுராமன், எனக்கு ரெண்டு மகன்கள், டூ சன்ஸ், அவர்கள் ரெண்டு மாட்டு பொண்ணு எனக்கு இருக்காங்க. ஒரு விஷயத்தை முன்கூட்டினால் ஒரு வேலைக்கு இந்த பாருங்க, இந்த மாதிரியான ஒரு பென்சில் வாங்க போறேன்னு சொன்னா கூட வாங்கினாலும் குடும்பத்தை ஒரு நாலு கருத்து வரும். ஏன் இந்த பென்சில் வாங்க, எங்கிட்ட இருக்கு நான் தரேன், வாங்காதே, அதுக்கு அஞ்சு ரூபாய் எதுக்கு செலவழிக்கிறேன், அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த பென்சிலா நீ எதுக்கு எழுதுற, அதெல்லாம் பசங்க என்ன கேள்வி கேட்கறாங்க. ஒவ்வொரு குடும்பத்திலும் குழப்பம் இருக்கு. சேதுராமன் வீட்டுல விட்டு குழப்பம் இல்லையா? சேதுராமன் வீட்டு அதை இப்ப வெளில சொல்ல மாட்டார், நான் சொல்ற மாதிரி. ஆனா அவர் மறைச்சு மறைச்சிடுவார் சேதுராமன். இருந்தாலும் கண்டிப்பாக ஒவ்வொரு குடும்பத்தில் வீட்டுக்கு வீடு வாசம் பண்ணி எதுக்கு சொல்றா சேதுராமன்? தமிழ்ல ஒரு பழமொழிக்கு எவ்வளோ நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இது நம்முடைய மூதோதர்கள் தங்களுடைய பேரன், அது கொள்ளு தாத்தா, என்னுடைய தொள்ளு தாத்தா காலத்திலிருந்து அது வருது, நூறு வருடமாக வீட்டுக்கு வீடு வாசப்படிங்க. எவ்ரி வீடுக்கு ஒரு சண்டை இருக்கும், நிச்சயம் இருக்கும். அதற்குத்தான் மருமகள் உடைத்தால் என்னது சட்டி பொன்குடம்,
பொன்குடம், பொன் பொன்குடம் மாமியார்
அந்த மாதிரி ஒரு பழமொழி, மண்குடம், இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்க?
மாமியார் உடைத்தால் மண்குடம்.
அதே மாதிரி தான் கண்டிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் சண்டை பாஜகவில் இருக்கிறது என்பதை வெளிப்படையாக நான் ஒப்புக்கொள்கிறேன்.
சார், அது இந்த இடைத்தேர்தலில் எதிர் எதிரொலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அமித்
பத்து தொகுதியில இடைத்தேர்தல் நடக்குது
அமித் அமித்ஷாவிற்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் இருக்கக்கூடிய சண்டை என்று ஒரு ஊடகங்களில் காங்கிரஸ்காரர்கள் பிரச்சாரம் செய்கிறார்களே, திமுகவினர் பிரச்சாரம் செய்கிறார்கள், அது தவறு. திமுக சண்டை இல்லைங்களா சார்? எங்க பழனிவேல் தியாகராஜன் உங்க ஊர்க்காரர், முப்பதாயிரம் கோடி udhayanidhiயும் சபரீசனும் சந்திச்சு சம்பாதிச்சுட்டாங்க மூணு மாசத்துலன்னு சொல்லி ஒரு ஆடியோ வெளியிட்டாரு தொலைபேசியில். அது வந்தோடனே அது பதவி பறி போச்சே. அப்பொழுதெல்லாம் திமுக சண்டை இல்லையா, வேறுபாடு இல்லையா, கருத்து வேறுபாடு? எங்க மூணு தடவை சொல்லிட்டாங்க, மூணு வருஷம் ஆயிடுச்சு, udhayanidhi இன்னும் டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்கல. அப்பப்போ பாப்ப பாயிண்டே இருக்கும் நியூஸ், udhayanidhi துணை முதலமைக்கிறார், அதை வச்சு ஒரு டிஸ்கஷன், தினத்தந்தி, புதிய தலைமுறை, நியூஸ் எயிட்டீன் போன்ற அதே அரைச்ச மாதிரி அரைச்சிடுறாங்க.
எங்க இன்னும் ப்ராஜெக்ட் அதுக்குள்ள கட்சியில இருக்கக்கூடிய குழப்பம் தானே. துரைமுருகன் எதிர்க்கிறார். துரைமுருகன் பேட்டியில சொல்லிட்டாரு, எனக்கு அடிச்சா கூட தான் நான் வாங்கிட்டேன். அதற்கு udhayanidhi தமாஷா சொல்றாரு, எங்க அப்பாவுக்கு எல்லா மந்திரியும் துணை துணை அமைச்சர்கள் தானே என்று. எவ்ரி ஒன் is deputy நட்டு. இவர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் அதை பத்தி விட்டுட்டாரு. அதையும் தவிர udhayanidhi அவர்கள் தகப்பனார் மு க ஸ்டாலின் அயல்நாடு செல்லும் பொழுது அவருக்கு உள்துறை கொடுத்தால் கண்டிப்பாக கட்சியில் பிளவுபடும், குடும்பத்தில் பிளவுபடும். இதுதாங்க யதார்த்தம். அந்த பின்னணியில் பார்த்தால் யோகி ஆதித்யநாத்துக்கும் அங்கு இருக்கக்கூடிய கட்சிக்காரர்களுக்கும் சண்டை இருக்கிறது. அங்கு ஜாதி பிரச்சனை, மேற்குடி மக்கள் தாழ்குடி மக்கள் என்றெல்லாம், அதாவது சத்ரியா பிராமின்ஸ் வர்சஸ் நான் சத்ரியாஸ் அதெல்லாம் இருக்கு. யோகி ஆதித்யநாத் ஒரு தாக்கூர் குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் உத்தராகண்டிலிருந்து வருபவர். அதனால்தான் அங்க அவருக்கு இஷ்டமே கிடையாது. எல்லாம் கோரக்பூரிலிருந்து ஏழு முறை எம்பியாக இருந்திருக்கிறார், மூன்று முறை எம் எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். இருபத்தைந்து வயதில் முதல் எம்பி ஆனவர் யோகி ஆதித்யநாத். சோ ஆக மொத்தம் இந்த பின்னணியில் பார்த்தால் சேதுராமன், உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத்தை விட்டால் ஆள் கிடையாது. ஆனாலும் பாஜக சரிவை அடைந்தது, அதை சரிபடுத்துவார்கள். ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் சேது, டிடிவி தினகரன் ஆர்கே நகரிலிருந்து ஜெயித்தார். திமுக டெபாசிட் போயிடுச்சு தெரியுமா இல்லையோ?
ஆமா,
மறுபடியும் ஆட்சிக்கு வரலையா அவங்க?
வந்தாங்க.
ஒரு ஒரு இடத்துல டெபாசிட் போயிடுச்சுன்னா அழுந்துன்னு உட்காந்துட்டாரா மு க ஸ்டாலின்? அதை பாராட்டுகிறேன். மு க ஸ்டாலினுடைய அரசியல் தலைமை என்பதை பாராட்ட வேண்டும். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி இப்போ நாலு லோக்சபா எலெக்ஷன் ஆறு லோக்சபா எலெக்ஷன்ல டெபாசிட் போயிடுச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் முதலமைச்சர் அவர் யாராலும் தடுக்க முடியாது என்ற ஒரு பிம்பத்தை அவருடைய கட்சியினர் உருவாக்குகின்றனர். இப்ப பாருங்க, அண்ணாவை தோத்து போட்டாரு, அசம்பிளிலையும் தோத்து போட்டாரு, பார்லிமெண்ட். அதனால கட்சி பணியை நிறுத்திட்டாரு. ஏன் சார் அடல் பிகாரி வாஜ்பாய் நேர் காணாத டிஃபீட்டா? எவ்வளவு கட்சிகள் ரெண்டுல இருந்து முன்னூத்தி மூணு முன்னூத்தி நாற்பது எம்பி மட்டும் வந்தாங்கல்ல, ரெண்டு எம்பில இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து இருபத்தி நாலுக்குள்ள ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துல மேஜர் அச்சீவ்மெண்ட். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா போக போக தங்களுக்கு தெரியும் பாஜக ஒரு சூழலில் மாட்டிக்கொண்டு தவிக்கிறது. அப்கி பார் சார்சோ கி பார் என்று சொன்னதன் மூலமாக கட்சியில் ஒரு பிளவு வந்து விட்டதாக ஒரு பிம்பங்களை திமுகவும் காங்கிரசும் ஏற்பேற்றினால் அது தவறு. எல்லா கட்சியிலும் இருக்கு, வீட்டுக்கு வீடு வாசப்படி என்று சொல்லி அடுத்த கேள்விக்கு போகலாம்.
சார், கடைசியா ஒரு கேள்வி சார். தமிழ் சமீபத்துல ராகுல் காந்தி அவர்கள் தன்னை காண வந்த விவசாய தலைவர்களை வந்து பார்லிமெண்ட்ல யாரும் பார்க்க விடாம தடுத்துட்டாங்க அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு. இதை பற்றி
சார். ஒன்னே ஒன்று, பார்லிமெண்ட் உள்ள வரத்துக்கு சில புரோட்டோகால்ஸ் இருக்கு சார். தடால்னு உள்ள பார்லிமெண்ட் உள்ள போயிடக்கூடாது சார். அவங்க கையில எல்லாம் கிருப்பான்னு கத்தி வச்சிருக்காங்க சார். தலப்பாக்குள்ள எல்லாம் வச்சு கம்பி வச்சிருக்காங்க சார். எல்லாருமே இப்ப பாருங்க, அவங்க பண்றக்கூடிய தலப்பா கட்டிக்கிறாங்க பாருங்க. இங்க தலைக்கும் அந்த தலைப்பாகைக்கும் இடையே ஒரு கொ ஒரு கொம்பி மாதிரி வச்சு உள்ள விட்டு இப்படி பண்ணுவாங்க. ஒரு கம்பி அது ஷார்ப்பா இருக்கும். அதை நீங்க பேனா மாதிரி வச்சுருவாங்க. நீங்க எந்த சர்தாஜி பார்த்தாலும் நீங்க பார்க்கலாம் அது. அப்புறம் கிருப்பான்னுட்டு வந்துச்சு, அதெல்லாம் எடுத்துட்டு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. உடனே ஒரு சண்டை போடுறாரு. எந்த ராகுல் காந்திக்கு பாராளுமன்ற நடைமுறைகள் தெரியுமோ? நேற்று மம்தா பானர்ஜி எப்படி வெளிநடப்பு செய்து மைக் ஆஃப் பண்ணிட்டேன்ட்டு ஒரு நாடகம் நடித்தாரோ, அதே மாதிரி மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர், நிழற் பிரதம அமைச்சர், பிரைம் மினிஸ்டர் இன் வெயிட்டிங் என்று சொல்லக்கூடிய ராகுல் காந்தி நாடகம் செய்தார். அவரை சந்திக்க கூடாது என்று யாரும் சொல்ல, இவர் ஏங்க வெளில வந்து சந்திக்கல? அதை சொல்லுங்களேன் பார்ப்போம். இவர் வெளில வந்து சந்திக்க வேண்டியது ஏன் அவர் சந்திக்கலன்னு விட்டுட்டு போயிடுறாரு? அதை ஒரு பிரச்சனையாக்க வேண்டிய எப்படி அக்ஷன் தும்மினா கூட ஒரு பிரச்சனை. நரேந்திர மோடி சிரிச்சா தப்பு, தும்மினா தப்பு, உட்கார்ந்தா தப்பு, எழுந்தா தப்பு. ஆக மொத்தம் நரேந்திர மோடி அரசு மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் போன்றவைகள் எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு பொது தேர்தலில் கண்டிப்பாக பொதுமக்களுக்கு விரோதமான அரசு திமுக அரசு வீழ்த்தப்படும் என்று தான் வட இந்தியாவில் பொதுமக்கள் கருதுகிறார்கள். அதை ராகுல் காந்தியும் ஆதரிக்கிறார் என்று சமீப செய்தியாக வருகிறது. அதனுடைய பிரதிபலிப்பு தான் ராகுல் காந்தி சொன்னதின் பெயரில் தான் செல்வ பெருந்தொகை போன்றவர்கள், இ வி எஸ் இளங்கோவன், கார்த்தி சிதம்பரம் போன்றவர்கள் எல்லாம் கருத்து தெரிவிக்க ஆரம்பித்து விட்டனர். அடுத்த திமுக அரசாங்கத்தில் அமைச்சரவையில் பங்கு கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்ப பங்கு மறைவா வருது, அப்ப பங்கு ஓப்பனா எடுத்துப்பாங்க. இப்ப பாருங்க, ஒவ்வொரு பாக்கெட்லயும் பணம் போயிருது. சேர்த்து காங்கிரஸ்காரங்க பணம் சேர்ந்துருது திமுக இருந்து. அதை வெளிப்படையாக கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கடைசி கருத்து. சேதுராமன்.
ரொம்ப நன்றி சார். இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் விளக்கமா பொறுமையா பதில் சொன்னீங்க சார். நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you very much sir.